அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம மட்டன் பிரியாணி செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், 100 கிராம் பூண்டு, 100 கிராம் இஞ்சி போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோங்க. தனி மிளகாத்தூளுங்க. பாருங்கள், அதுக்கு தேவையான மசாலா பவுட்ரு, பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர பூவு, அதுக்கப்புறம் 3 ஏலக்காய், பட்டை, ஒரு 4 ஏலக்காய், புதினா, கொத்தமல்லி நல்லா கழுவிட்டு அலசி வச்சுருக்காங்க. கிள்ளி தக்காளி ஒரு 3/4 கிலோ, வெங்காயம் ஒரு 3/4 கிலோ, தயிர் வந்து ரெண்டு டப்பா எடுத்து வச்சுருக்காங்க. அரிசி பாருங்கள், 2 கிலோ பாஸ்மதி ரைஸ் வாங்கி வச்சுருக்கேன். நான் வந்து 1 கிலோ மட்டன் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் 2 கிலோக்கு 2 கிலோவும் போட்டால் கரெக்டாக இருக்குங்க. 1 கிலோ மட்டன் நல்லா கழுவிட்டு உப்பு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்காங்க. ஒரு 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், கேஸ் பற்ற வச்சு ஒரு டபரா வச்சுக்கலாங்க. நல்லா இது காயட்டுங்க. பாருங்கள், நல்லா டபரா காஞ்சிச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. 1/2 லிட்டர் எண்ணெய் சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க. சேர்த்துக்கலாங்க நம்ம எண்ணெய். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க அந்த மசாலா பொருள்லாம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சிங்க. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. மசாலாலாம். இப்போ நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு 6 பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்து வதக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்குறதுக்குள்ளே நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாங்க. ஒரு 20 நிமிஷம் ஊறுனா போதுங்க அரிசி பாஸ்மதி ரைஸு. இது நல்லா அதுக்குள்ளே வதங்கட்டுங்க. பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா கோல்டு ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம பாருங்கள், இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கலாங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி இதுவும் நல்லா நம்ம வதக்கலாங்க.
பாருங்கள், இஞ்சி பூண்டு வதக்கும் போது அது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம தூள் உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாங்க. அப்போ தாங்க அடி பிடிக்காமல் நல்லா வதங்கும். இதுவும் அதோட பச்சை வாசனை போட்டோங்க. அப்புறமா நம்ம பார்க்கலாம். பூண்டு போட்டு நல்லா வதங்கிடுச்சிங்க. அதோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இந்த புதினா கொத்தமல்லி பாதி போட்டுக்கலாங்க. அதில் மீதி நம்ம அப்புறமா போட்டுக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம தக்காளி சேர்த்து வதக்கலாங்க. தக்காளி நல்லா குழைய வதங்கட்டுங்க. நம்ம அப்புறமா பார்க்கலாம். தக்காளி பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாதி. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு கம்மியாக இருந்தாலும் நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தேவையான அளவு சேர்த்தாச்சு. இது சேர்த்து நல்லா வதக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா குழைய வதங்கணுங்க. இது நல்லா வதங்கட்டோங்க. அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா வதக்குங்க. பாருங்கள், மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம தயிர் சேர்த்து வதக்கலாங்க. நான் ஒரு கப்பு தயிர் ஊற்றிக்கிறேங்க. பாருங்கள், இப்போ நல்லா அதுவும் வதக்கியாச்சு. தயிர்லாம் ஊற்றி இப்போ மட்டன் மட்டும் எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்தீங்களா, தண்ணிலாம் எடுத்துகிட்டு மட்டன் மட்டும் எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. எல்லா மட்டனும் போட்டாச்சுங்க. இப்போ நல்லா இதை வதக்கலாம். தண்ணிலாம் நான் ஊற்றலைங்க. அந்த தண்ணி அப்படியே வச்சுருக்கேன். அதை நம்ம அளந்து ஊற்றிக்கலாம். மட்டன் வேக வச்ச தண்ணியை. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், இந்த குண்டாவில் நான் வந்து ஒரு குண்டா தண்ணி அரிசி ஊற வச்சுருந்தேங்க. அதில் வந்து 1.5 குண்டா தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குண்டா தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், மட்டன் வேக வச்ச தண்ணி சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சம் தண்ணி, அதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. நம்ம இப்போ எல்லாத்தையும் அரிசிலாம் சேர்த்துக்கலாங்க. அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா இழுத்து வச்சுருக்காங்க அரிசியில். இப்போ இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம நல்லா மூடி வச்சு சிம்மில் வச்சிடலாங்க. இது ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்கள், அரிசி போட்டு ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த புதினா சேர்த்துக்கலாங்க. புதினா கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழம் எடுத்து வச்சுருந்தீங்களா ரெண்டு, அதையும் நம்ம நல்லா பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். பாருங்கள், லெமன் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இது ஒரு தொழவு தொழவிட்டு, ரொம்ப தொழவு தொழலுங்க, அரிசி உடஞ்சிடும். நல்லா தொழவிட்டு இது சிம்மில் வச்சு தம் கட்டிடலாங்க. பாருங்கள், புதினாவும் லெமனும் போட்டு நல்லா கலந்து விட்டோங்க. இப்போ நம்ம இது மூடி வச்சிடலாம். மூடி சிம்மில் வச்சிடலாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து இது மேலே வச்சுக்கலாங்க. பாருங்கள், மூடி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சாச்சு வெயிட்டுக்காக. இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். சிம்மில் தாங்க வச்சுருக்கேன் நான். பாருங்கள், இது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.